Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம ரோகு மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எந்த மீன் நீங்கள் வாங்கினாலும் இதே மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு பர்ஃபெக்டாக வரும். இப்போ இந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 3/4 கிலோ அளவுக்கு ரோகு மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். நீங்கள் மாங்காய் தக்காளி அதிகமாக போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து புளியை ஊற வச்சுக்கோங்க. அரிசி களைஞ்ச தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளியை பொடியாக நறுக்கி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை நம்ம இந்த புளி தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலாவை சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். உங்களுக்கு குழம்பு நல்லா திக்காக வேணும்னா 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தோன்னா குழம்பு நல்லா திக்காக வரும். மீன் குழம்பு நிறையா வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக நறுக்கி வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா இப்படி அழுத்தி பிசையும் போது அந்த வெங்காயம் தக்காளி கொத்தமல்லியில் இருக்க எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கும். அதனால நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம குழம்பு கூட்டியாச்சு, நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பெரிய கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, 20 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2 சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக 2 கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு ரொம்ப பெருசாக இருந்தால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பொடியாக நறுக்கின தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் நம்ம கூட்டி வச்ச புளித்தண்ணியை இதோட ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும்.
இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சேர்த்துருக்க மல்லித்தூள், மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். நம்ம கரண்டியில் அந்த குழம்பு ஒட்டணும், அப்போ தான் கரெக்டான பதம். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் குழம்பு நல்லா திக்காயிடும். அந்த டைமில் நம்ம மாங்காவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே மீனையும் சேர்த்துருங்க. ரெண்டும் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ரோகு மீனை இதோட சேர்த்துடலாம். மீனும் மாங்காவும் நல்லா வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வரும். மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம குழம்ப வந்து ரொம்ப கிண்டக்கூடாது. லைட்டாக வந்து பெரட்டி விட்டுருங்க மீனை. மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். சிம்லேயே இருக்கட்டும். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. 5 நிமிஷம் சிம்மில் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை அப்படியே தூவி விட்டுருங்க. அதோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துடுச்சு. நமக்கு மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் எந்த மீன் வாங்கினாலும் இதே மாதிரி ஸ்டைலில் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த recipe ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை என்னை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.